வேடசந்தூர் அருகே வீட்டுக்குள் புகுந்த 5 அடி நீளம் கொண்ட சாரை பாம்பை உயிருடன் மீட்ட தீயணைப்புத் துறையினர். வேடசந்தூர் சாலை தெருவை சேர்ந்தவர் ராகுல் பஸ் நிலையம் முன்பாக பழக்கடை வைத்து நடத்தி வருகிறார். இவர் இன்று மதியம் வீட்டிற்கு வந்தபொழுது பாம்பு காம்பவுண்டுக்குள் ஓடுவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதனை அடுத்து வேடசந்தூர் தீயணைப்பு படையினருக்கு தகவல் தெரிவித்தார். விரைந்து வந்த தீயணைப்பு படையினர் வீட்டின் காம்பவுண்டுக்குள் பதுங்கியிருந்த 5 அடி நீளமுள்ள சாரை பாம்பை 2 மணி நேரம் போராடி பிடித்தனர். பாம்பு பிடிப்பட்ட பிறகே ராகுல் குடும்பத்தினர் நிம்மதி அடைந்தனர். அதன் பிறகு பிடிப்பட்ட பாம்பை சாக்குப்பையில் கட்டி தீயணைப்பு படையினர் கொண்டு சென்றனர்.
இருக்கு.
அண்ணே, வெளியில போகுதுண்ணே. இழுக்கவா?
இரு, நான் பிடிச்சிருக்கேன். செத்துரு, நீ அதை போடு. அங்கிட்ட கடப்பாரை போடு சாம. அந்த மூலையில போடு. மெது, மெது, மெது.
அண்ணே, ஸ்டிக்கை நீ திருப்பி பிடிண்ணே.
இரு, இரு.
நாம
நீ பிடிச்சுக்க. இப்ப அவரை நீ குபேரன்.
தூக்கி பிடிண்ணே, லைட்டா தூக்கி பிடிவே.
ஆ, நீ பிடிச்சிக்க.
ஆழமா பிடிச்சுக்கிறேன். இல்லண்ணே, ஸ்டிக்கு எனக்கு பிடிக்கவே இல்லண்ணே.
இல்ல, இல்ல, இல்ல. ஏய், அத்தனை ரொம்ப
இரு, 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 இரு.
நீ மாத்துண்ணே. ஆ.
பிடிங்க.
தள்ளி, தள்ளி.
பொருள் மாத்தி.
இரு, இரு, நீ தலையில
பொறுண்ணே, நான் எடுக்கிறேண்ணே.
சாம, அந்த பால் எடுத்து விடு.
தூக்குண்ணே.
கடிக்குது பாரு, எப்படி, எப்படி, எப்படின்னு பாரு. தூக்கி பிடிச்சி, ஐயோ.
வீடு ஓனர் யாரு?
சாகுலா.